இந்த தலத்தினுடைய மிக விசேஷமே அவனருளாலே அவன்தான் வணங்கி. திருப்பி திருப்பி அதான் சொல்றது. இன்னைக்கு பாபா கிட்ட நான் நின்று பேசணும் அப்படின்னா அவர் நினைச்சிருக்கணும், நான் நினைத்து எதுவும் ஆக போறது, என்னாலாவது ஒன்றுமில்லை என்பார். என்னும் எழுத்தும் கணக்கெல்லாம் என் ஈசனே. நாவுக்கரசு பெருமான் சொல்றார். எல்லாமே அவன் தான். நம்ம ஊர்ல எப்பவுமே சிவபெருமானை நோக்கி எல்லா இடத்துலையும் இருக்கிறவன் நந்திகேஸ்வரர். நம்ம ஊர்ல பாபா ஈஸ்வரர். எதிர்க்க சிவபெருமான் அவரை நோக்கி இருக்கின்றார். ஏன்னா கைலைங்கிரிக்கு காவலாக இருப்பவரா நந்தியம்பெருமான். நந்தியம்பெருமான் தான் பிற்காலத்துல மாணிக்க வாசகராக அவதாரம் பண்றார். இங்க நந்தியம்பெருமானுக்கு பதிலா எதற்கு அவர் உட்கார்ந்திருக்கார். ஆத்மனா என்னென்ன வேண்டிக்கலாமோ அவ்வளவு பெற்று வேண்டிக்கலாம். பாக்கியெல்லாரும் கிள்ளி கொடுப்பவர், இவர் அள்ளி கொடுப்பவர். உலகத்துல என்ன முடியாதுன்னு நிறைய சொல்லுவாங்க. நிறைய விஷயம். எடுத்துக்காட்டுக்கு நட்சத்திரம் எண்ணி முடிக்க முடியாது, எண்ணிக்கிட்டே இருக்கலாம் எவ்வளவு நாள் ஆனாலும் முடிக்க முடியாது. அதே மாதிரி பாபாவுடைய அருளையும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், சொல்லி முடியாதது அது. யார் யாருக்கு என்னென்னவெல்லாம் பண்ணியிருக்காங்க, எல்லாம் அவருடைய திருப்பாதத்தில் வணங்கியிருக்காங்க. அதே மாதிரி எனக்கும் நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்காரு. ரொம்ப முக்கியமா இந்த ஆபத்துன்னு சொல்றாங்கல்ல, அப்போ அநாத ரட்சகனா வந்து நிற்பான் பாபா. அந்த இடத்துல சொல்லியாச்சுன்னா ஆபத்து விளைந்து விடும். வாழ்க்கையில் நடந்தது நிறைய, தனியா விளக்கமா சொல்லணுங்கிறதே தேவையில்லை. ஏன்னா அவருடைய அருளாசி, அவருடைய கருணை என்பது நினைத்தால் கண்ணில் தண்ணி தான் வரும். முதல்ல சொன்னாப்புல, இறைவனை அடைய வேண்டுமென்றால் என்ன செய்யணும்? ஒன்னே ஒண்ணுதான், அழுதால் உன்னை பெறலாம், தியானம் செய்தால் அவனை அறிந்து கொள்ளலாம், அழுதால் அவனை பெற்றுக்கொள்ளலாம். இது ரெண்டும் இருக்கிற இடம் தான் இந்த பாபாவுடைய சன்னதி. நீங்க வேண்டுவது எல்லாருக்கும் நிறைய ஒரு வார்த்தை சொன்னாரு, ததாஸ்துன்னு. அது என்ன அர்த்தம்னு தெரிஞ்சு சொல்லியிருந்தாரா தெரியாம சொன்னா? ததாஸ்துன்னா என்ன அர்த்தம்னா அப்படியே நடக்கட்டும்னு அர்த்தம்.
நடக்கட்டும்.
அது ஒரு சான்ஸ்கிரிட் வார்த்தை, ததாஸ்து என்பது. அப்படியே நடக்கணும். என்ன நடக்கட்டும்? நீங்க என்னென்ன வேண்டிக்கிட்டீங்க அது எல்லாத்தையும் அப்படியே நடக்கட்டும். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவர் சொன்னதாக நான் கருதல, பாபாவே சொன்னதாக தான் கருது.
அவருடைய பூர்ண அனுகிரகமானது அனைவருக்கும் கிட்டி இந்த உலக மனதுல நினைத்தது எல்லாம் நடக்கும், நல்லன எல்லாம் நடக்கும். அப்பேற்பட்ட எல்லாம் வல்ல அபூர்வ மகான். அபூர்வம்னா எல்லாருக்கும் தெரியும், எளிமையாக இருக்கிறது இல்லை, மிகவும் வித்தியாசமாக அனைத்திலும் மாறுபட்டதாக இருப்பது. அபூர்வமா சாதாரணமா இருக்கிற பூக்கும் அபூர்வமாக இருக்கின்ற பூக்கும் வித்தியாசம் இருக்கு. குறிஞ்சி மலர அபூர்வ மலர்னு சொல்லுவான், ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு தரம் பூக்கிறதுனால. அது மாதிரி அபூர்வ மகான் அனைவருக்கும் வேண்டுவார் வேண்டுவதே ஈண்டான் கண்டார், எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார், இன்னும் கொடுத்து கொண்டே இருப்பார். அவருடைய சன்னிதானத்துல இந்த அடியேனும்.